அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் செய்யணுங்கிறது என்னோடய வேண்டுகோள். செய்வீங்களான்னு தெரியல. முடிஞ்சவங்க ஒரு கைப்பிடி அளவு சோறு ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க தெருவில் வர்ற குழந்தைகளுக்கு. ஏன்னா அவங்க அந்த மிச்சம் மீதி அந்த ஹோட்டலில் கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்ற குழந்தைகளுக்கு இந்த ரெண்டு மூணு நாளைக்கு ஹோட்டல் எதுவுமே இல்லாதனால சாப்பாடு அதிகமாக கிடைக்காது. பாவம் பசியோடு இருப்பாங்க. அந்த பசியோட அருமை அதை உணர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பசியோடு அது சுற்றுறப்போ அது எதையாவது சாப்பிட்ணுன்னு அது வெறி பிடிச்சி சுற்றும். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு நாள் கைப்பிடி அளவு சாப்பாடு கொடுங்க. பாவம் அவங்களும் சாப்பிட்டு நம்ம பூமியில் நம்ம எத்தனை காலத்துக்கு வாழ்கிறோமோ அது வரைக்கும் அந்த வா குழந்தைகளும் வாழ்ந்துட்டு போகட்டும். தயவு செஞ்சு கொடுங்க ஒரு இரண்டு நாளைக்கு, எனது தாழ்மையான வேண்டுகோளாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய குழந்தைகளை நான் பார்க்குறேன், கையேந்தி பவனில் உட்காந்துருக்கப்ப கண்ணே கலங்குற மாதிரி இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.